வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். இப்போ இருக்க காலத்தில் நிறைய பேருக்கு வெயிட் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயிட் லாஸ் சாத்தியமாக? நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வெயிட்டை குறைக்கவே முடியல அப்படின்றது தான் நிறைய பேரோட கேள்விகளாக இருக்குது. ஆயுர்வேதத்தில் கம்ப்ளீட் டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா நம்ம பாடி க்ளீன் ஆகும், வெயிட்டு குறையும், அப்புறம் ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகும். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறது இந்த டீடாக்சிஃபிகேஷன் பற்றி, அப்புறம் சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ். இந்த உடல் பருமன் நிறைய காரணங்களால் வந்தாலும் மெயினான விஷயம் என்னன்னு கேட்டோம்னா ஆமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்டைஜஸ்டட் ஃபுட் மெட்டீரியல், அதாவது செரிமானம் ஆகாத உணவு. இந்த செரிமானம் ஆகாத உணவு எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நம்ம என்ன பண்ணுறோம், பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். ஸோ இது என்ன ஆகுது, இது உடம்புலேயே தங்க ஆரம்பித்து செரிமான சக்தியை குறைச்சிடுது. செரிமான சக்தியை குறைச்சி மெட்டபாலிசத்தை வீக் ஆக்கிடுது. அதனால தான் ஆயுர்வேதத்தில் முதல் ஸ்டெப்பு இந்த ஆமத்தை வெளியேற்றுறது. இந்த ஆமத்தை எப்படி வெளியேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பஞ்சகர்ம சிகிச்சை மூலயமா டீடாக்சிஃபை பண்ணுறது. இதில் முதல் ஸ்டெப்பு உத்வர்த்தனம். இது என்னென்னா மூலிகை பொடிகளை வச்சு பவுடர் மாதிரி தயாரித்து இதை வந்து மசாஜ் பண்ணுறது. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு கரையும், அப்புறம் லிம்பாட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிணநீர் வடிகால், இது வந்து எப்படி இருக்குன்னா நல்லா நடக்கும். இதனால் ஸ்வெல்லிங் வந்து குறையும். அடுத்து விரேச்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்கேட்டிவ் தெரப்பி. இது வந்து பேதிக்கு கொடுத்தல்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்ட்ரோல்டு மேனரில் டாக்டர் சூப்பர்விஷனில் நடக்கும். மூணாவது அபியங்கம் சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல், அப்புறம் ஸ்வேதனம் சொல்லக்கூடிய ஸ்டீம் பாத். இது ரெண்டும் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மெட்டபாலிசம் பூஸ்டப் ஆகும், ஸ்கின் கிளியர் ஆகும், டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் ஆகிடும். சிம்பிள் ஹோம் ரெமடிஸ் ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரிபலா சூர்ணத்தை சுடுதண்ணியில், அதாவது வெந்நீரில் கலந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் குடிக்கணும். அடுத்தது நம்ம ஹெர்பல் டீ ப்ரிப்பேர் பண்ணலாம். இது எதை வச்சு பண்ணலாம்னா ஜிஞ்சர் வச்சு, அதாவது சுக்கு, துளசி, சீரகம், அப்புறம் லெமன் கிராஸ், இதை வச்சு நம்ம ஒரு ஹெர்பல் டீ ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். அடுத்து தேனையும் வார்ம் வாட்டரையும் கலந்து சாப்பிடலாம். இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து கபத்தை குறைக்கும். ஸோ கபத்தால் வர ஒபிசிட்டியை இது ரெடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து டயட்டில் முக்கியமான சிறுதானியங்கள் சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் சேர்த்துக்கிட்டு சைவ சூப், அதாவது வெஜிடபிள் சூப்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக தயிரை நைட்டில் சாப்பிடவே கூடாது. அப்புறம் இனிப்பு வகைகள், அதாவது செயற்கையாக தயார் பண்ணுறாங்க இல்லையா, அந்த இனிப்புகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். யோகாவும் பிராணாயாமமும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 30 நிமிஷமாவது பண்ணணும். அப்படி பண்ணுற பட்சத்தில் ஸ்ட்ரெஸ்ஸால் வரக்கூடிய ஒபிசிட்டி குறையும். வெயிட் லாஸ் அப்படின்னா வெறும் டயட் பிளான் மட்டும் கிடையாது. உடலை சுத்திப்படுத்துறது, மனசை ஒருநிலைப்படுத்துறது, இதன் மூலமாக வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வர்றது. இது எல்லாத்துக்கும் ஒரே வழி ஆயுர்வேதம் தான். இந்த வீடியோ ரொம்ப நாளாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.